Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த சீரிஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் போட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஷின் நம்பர் 32 பார்ப்போம். Square root of 42 minus square root of 42 minus square root of 42 minus square root of 42, அதேமாதிரி இன்ஃபினிட்டி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான sum. So fraction of the செகண்டில் ஆன்சர் போடலாம். ஆனால் இது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த கொஷின் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டாப்பிக்கே இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, இந்த சம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஆன்சரே போட வராது. இது எப்படி தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு கூட தெரியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, ஸ்கொயர் ரூட் எடுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. கடைசி வரைக்கும் ஸ்கொயர் ரூட் எடுக்க முடியாது உங்களால். ஆனால் இதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸோ இருக்கிறதுல இதுதான் ஒரு ஈஸியான சம். ஸோ TNUSRB எஸ்ஐபிசியில் பார்த்தீங்கன்னா Psychology இல் கம்பல்சரி இந்த கொஷின் வரும். அதுவும் எஸ்ஐயில் டெஃபினட்டாக நிறைய தடவை வந்திருக்கு. ஸோ இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம்னா இது வந்து ரெண்டு வகையில் அப்ரோச் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து நம்ம பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கொயர் ரூட்டில் ஸ்கொயர் ரூட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இங்கே மைனஸ் வருதா ப்ளஸ் வருதான்னு நோட் பண்ணிக்கணும். ப்ளஸ் இங்கே இன்ஃபினிட்டி கம்பல்சரி வந்துருக்கணும். இன்ஃபினிட்டி வரல அப்படின்னா இதுக்கு வேறு மாதிரி போடுவாங்க, இன்ஃபினிட்டி வந்து அப்படின்னா வேறு மாதிரி போடுவாங்க. அதேமாதிரி இங்கே மைனஸ் ப்ளஸ் ஏதாவது சிம்பிள் வந்தால் ஒரு மாதிரி போடுவாங்க, மைனஸ் ப்ளஸ் வரல அப்படின்னா ஒரு மாதிரி போடுவாங்க. ஸோ நம்ம இதுக்கான கொஷின்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து இந்த ப்ளஸ் ஒரு மாடல், எந்த சிம்பிளுமே வராத மாடல், ப்ளஸ் இன்ஃபினிட்டி வராத மாடல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் போட்டுகிட்டே வருவோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த கொஷின் மட்டும் பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே மைனஸ் வந்திருக்கு. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மாடல் எப்படி அப்படின்னா இப்போ 42 கொடுத்துருக்காங்களா, 42க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்கொயர் ரூட் வேல்யூ பாருங்கள். ஸோ ஏன் முன்னாடி இருக்கிறது பார்க்குறோம் அப்படின்னா இங்கே மைனஸ் போட்டிருக்கு. சப்போஸ் இங்கே ப்ளஸ் இருந்தது அப்படின்னா ஸோ 42க்கு அடுத்து இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ. ஸோ இங்கே 42 மைனஸ்ன்னு இருக்கிறதுனால 42க்கு உள்ளே இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 6 ஸ்கொயர். ஸோ 6 ஸ்கொயரோட வேல்யூ என்னது? 36. ஸோ 6 ஸ்கொயரோட வேல்யூ 36. சப்போஸ் இங்கே ப்ளஸ் இருந்தது அப்படின்னா 42க்கு அடுத்து இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 7 ஸ்கொயர் வரும். 7 ஸ்கொயர்னு வருது 49. ஸோ புரியுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மைனஸாக ப்ளஸ்ன்னு பார்க்குறோம். ஸோ இன்ஃபினிட்டி இருக்கான்னு பார்க்குறோம். ஸோ இன்ஃபினிட்டி இருக்குது. ஸோ இன்ஃபினிட்டி வந்தால் இந்த மாடல் மைனஸ் வந்திருக்கு. அப்போ மைனஸ் வந்தது அப்படின்னா 42 நம்பர் இருக்குங்களா, 42க்கு முன்னாடி இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ பார்க்குறோம். ஸோ நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ 42க்கு உள்ளே இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் 36. ஸோ இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? 6 ஸ்கொயர். ஸோ அப்போ 6 தான் ஆன்சர் நமக்கு. ஸோ அவ்வளோதான். So option B 6 is right answer. Suppose இங்கே 42 ப்ளஸ்ன்னு சொல்லியிருந்ததுன்னா 42க்கு அடுத்து இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஸ்கொயர் வேல்யூ 7, 7 ஸ்கொயர் 49 வந்திருக்கும். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வந்திருக்கும்? 7 வந்திருக்கும். ஸோ இது ஒரு மாடல். இன்னொரு மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னொரு மாடலும் இப்படி தான். பட் ஆனால் இன்னொரு மாடல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக தியரியாக போகிற மாதிரி இருக்கும். அதுவுமே ஈஸி தான். ஸோ ஒன்றும் கிடையாது. கொடுத்துருக்க நம்பரை காரணிப்படுத்துங்க. 42 இருக்கு இல்லையா, 42 காரணிப்படுத்தணும். ஸோ காரணிப்படுத்துது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருக்குனா அந்த நம்பர் வரணும், கழிச்சோம் அப்படின்னா 1 வரணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 6 42ன்னு வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா 42. இதுவே இந்த 6 7 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ 7 மைனஸ் 6ன்னு போட்டுக்கோங்க. ஸோ ஏன்னா நமக்கு ப்ளஸில் தான் வரும். ஸோ அதனால் திருப்பி போட்டுக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. நமக்கு எப்படி போட்டாலும் ஒன்று தான். ஸோ ரெண்டு நம்பரை பெருக்கணும் அப்படின்னா 42, அதே ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 1 வரணும். ஓகேங்களா? காரணிப்படுத்திடுமா? இப்பயும் இதில் மைனஸாக ப்ளஸ்ஸான்னு பாருங்கள். மைனஸாக இருந்தால் ஸோ வெயிட் மினிட், கீழே இருக்கிறத எரேஸ் பண்ணிப்போம். மைனஸாக இருந்தது அப்படின்னா சின்ன நம்பர் போட்டுக்கோங்க. ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா இருக்கிறதுல எந்த நம்பர் பெருசோ அதை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள் தான். கொடுத்துருக்க நம்பர் காரணிப்படுத்தணும். ஸோ காரணிப்படுத்துனா ஒன்றும் இல்லை, ரெண்டு நம்பரை பெருக்குனா நமக்கு அந்த நம்பர் வரணும், கழிச்சோம் அப்படின்னா 1 வரணும். ஸோ அதேமாதிரி காரணிப்படுத்திட்டோம். ஸோ பக்கத்தில் ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பாருங்கள். மைனஸ் இருந்ததுன்னா சின்ன நம்பர் ஆன்சர் போடுங்க, ப்ளஸ் இருந்ததுன்னா பெரிய நம்பர் ஆன்சர் போடுங்க. இதில் நமக்கு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ்னால் சின்ன நம்பர் என்னது? 6. So undoubtedly option B 6 is the right answer. ஓகேங்களா? இருக்கிறதுல சிம்பிளான சம் இதுதான். ஸோ இதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்தா மட்டும்தான் உங்களால் போட முடியும். பார்க்கல அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் போட முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதேமாதிரி நம்ம ஆல்ரெடி நிறைய கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபியூச்சர்லேயும் நம்ம ப்ளஸ் மைனஸ் வர மாதிரி அப்லோட் பண்ணுறோம். So full detail video already நம்ம சேனலில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you.